அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் இவங்களுக்கு சில தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்கூலில் பசங்க படிக்கும்போது அவங்க என்ன படிக்கிறாங்க, எந்த அளவு புரிந்து கொண்டு படிக்கிறாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கவனிக்கணும். அதே நேரத்தில் டீச்சர்ஸ் வந்து லெசன்ஸ் எடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு புரிகிற வகையில் எடுக்கணும். நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் லெசன் எடுக்கிறேன், அதனால் நான் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு தமிழில் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க தாய்மொழியில் படிக்கும்போது தான் அவங்களால நல்லா புரிந்து கொள்ள முடியும். ஒரு பாடத்தை வந்து நல்லா புரிந்து கொள்ள தாய்மொழி வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு பாடம் எடுக்கும்போதும் ஒரு உதாரணங்களோட சொன்னிங்கன்னா அவங்க வந்து நல்லா பதிய வச்சுப்பாங்க மனசில். அதனால் அது மாதிரி படித்தாதான் பிள்ளைங்க படிக்கிறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. சும்மா பரீட்சைக்காக படித்து மனப்பாடம் பண்ணி அப்புறம் ஒரு வருஷம் கழித்து கேட்டால் அது என்ன படித்தோன்னே அவங்களுக்கு தெரியாது. சில பிள்ளைங்களை கேட்டோம்னா நம்ம நாட்டின் தலைநகரமே தெரியல, நம்முடைய சுதந்திர தினம் தெரியல, சுதந்திரம்னா என்னன்னு தெரியல, இந்தியாவோட ஹிஸ்ட்ரியை படிச்சிருந்தாலும் சுதந்திரம்னா என்னன்னு கூட தெரியல பெரிய பசங்களுக்கு கூட. இப்போ இதெல்லாம் யார் மிஸ்டேக்குன்னா டீச்சர்ஸும் அதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி லெசன் எடுக்கணும். பேரண்ட்ஸும் பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கவனிக்கணும். அதே நேரத்தில் தமிழ் மொழியை, தமிழ் செய்யுள் அதையெல்லாம் கற்பிக்கும்போது தமிழில் உள்ள திருக்குறள், அந்த மாதிரி நாலடியார், நன்னெறி அதெல்லாம் நடத்தும்போது அது சொல்கிற நீதி நெறியை எடுத்து சொல்லி இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாடங்களை நடத்தணும். இந்த டீச்சர்ஸ் வந்து பாடங்களை மாணவர்கள் புரிந்து கொள்ளும்படி நடத்துவதற்கு அந்த பள்ளியின் தாளாளர்கள் இல்லை தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் வந்து ஊக்குவிக்க வேணும், என்கரேஜ் பண்ணணும். சீக்கிரமாக போர்ஷன் முடிக்கணும் போர்ஷன் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவசர கோலம் அள்ளி தெளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. போர்ஷன் முடிக்கிறது அப்படிங்கிறத விட பிள்ளைங்க புரிந்து கொள்ளும் வகையில் பாடத்தை நடத்தி போர்ஷனை முடிக்கணும். அது மாதிரி நம்ம பாடம் நடத்துறதுல தான் ஒரு பயன் இருக்குது. இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து ஃபீஸ் கட்டி அவ்வளோ படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அந்த பசங்க வந்து கல்வி தரத்தில் லோவாக இருக்காங்க. சில பசங்கள் வந்து எயிட்டி அபோவ் நைன்ட்டி அபோவ் எடுக்கிறவங்க ஓரளவு ஏதோ புரிந்து கொண்டு படிக்கிறாங்க. அதுவும் ஒரு நிறைய பேரை பார்த்திங்கன்னா என்ன படிக்கிறோன்னே தெரியல அவங்களுக்கு, ஏதோ படிக்கிறாங்க.
அவங்கள செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிக்கிறாங்க, உங்கள் பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்பப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நேரத்தில் ஏன் மார்க் வாங்கலை அப்படின்னு அந்த பிள்ளைங்களை அடிக்கிறதோ குறை சொல்கிறதோ அது மாதிரி எதுவுமே நடக்காது. ஆரம்பத்துலேருந்து நம்ம கவனிச்சுட்டு வந்தோம்னா அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு மார்க் எடுக்கணுங்கிற எண்ணம் வரும். அவங்களும் கல்வித்தரத்தில் அவங்கள வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரலாம். இதை பற்றி யோசிப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.